அமெரிக்காவில் வந்து ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது. அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு பறவை இனம், அந்த பறவை இனம் வந்து அழிஞ்சிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த அமெரிக்க அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த அழியக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அதுக்கு உரிய சீதோஷணம், கிளைமேட்டு, அதுக்கு தேவையான உணவு, அதுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அந்த விஷயங்கள், மரங்கள், மலர்கள், இதையெல்லாம் வைத்து ஒரு செயற்கையான ஒரு வசிப்பிடத்தை ஏற்படுத்தி அந்த பறவைகளை அங்கே வளர்க்க ஆரம்பித்தாங்க. இந்த பறவை இனம் அழிஞ்சிடக்கூடாது. அந்த பறவை இனமும் அவர்கள் எதிர்பார்த்த மாதிரியே பல்கி பெருக ஆரம்பித்து நிறைய பறவைகள் குஞ்சு பொரித்து அவைகள் வெளியே வந்து அந்த கூண்டுக்குள்ளே சிறகடித்து வெளியே பறந்து நிறைய பறவைகள் பெருகிருச்சு. ஒரு கட்டத்திற்கு பிறகு அந்த அரசாங்கம் என்ன முடிவு பண்ணுச்சுன்னா, நிறைய பறவை பெருகிருச்சு, அதனால் இந்த பறவைகள் வந்து நாம் இனிமே வெளியில் சுதந்திரமாக பறக்க விட்டுறலாம், இதை அடைச்சி வைக்கக்கூடாது அப்படி சொல்லிட்டு அந்த பறவைகளை கூண்டை திறந்து வெளியில் பறக்க விட்டாங்க. அந்த பறவைகள் எல்லாம் வெளியில் பறந்து போக ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பறவைகள் வெளியே பறந்து போய் இரண்டு நாட்களில் பல பறவைகளுக்கு வானத்தில் சிறகடிக்க தெரியாமல் அங்கே இருக்கிற மின்சார கம்பிகளில் மோதி விழுந்தது. சாலைகளில் பறக்க தெரியாமல் அங்கே போகிற ரயில்களிலும் பேருந்துகளிலும் மோதி விழுந்தது. தனியாக சென்று இரை தேடத் தெரியாமல் பட்டினியால் பல பறவைகள் ஆங்காங்கே விழுந்து கிடந்தன. தனியாக போய் தண்ணீர் குடிக்க தெரியாமல், தனியாக அதனுடைய வாழ்க்கையை கட்டமைத்துக் கொள்ள தெரியாமல் எதிரி பறவைகளுக்கு விருந்தாகியது. அவர்கள் எதிர்பார்த்ததை விட மாறாக ஒரு இரண்டு வாரங்களிலேயே அந்த ஆயிரம் பறவைகளும் அழிந்து போனது. அப்ப அந்த அமெரிக்க அரசாங்கம் வந்து என்ன ஆய்வுல என்ன கண்டுபிடிச்சான் அப்படின்னா, நாம் அதுவாக வளர வேண்டும் என்ற முறையை எப்போது மாற்றி நாமாக வளர்க்க வேண்டும் என்ற செல்லம் கொடுக்கும் முறையை எப்போது நாம் கையில் எடுக்கிறோமோ அப்போது அதனுடைய குணத்தை அழிக்கிறோம், அந்த இனத்தையும் அழிக்கிறோம் என்று அந்த அரசாங்கம் முடிவு செஞ்சது. இந்த தெளிவு மட்டும்தான் நம்ம பெற்றோர்களுக்கு வேணும். குழந்தைகளுக்கு நாம் செல்லம் கொடுக்கிறோம் என்பது வேறு, அவர்கள் எதை செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்பது வேறு. இருபது வயதுல நம்ம பையன் நம்ம சொல்றதை கேட்கணும், இருபது வயசுல நம்ம பொண்ணு நாம நினைச்சபடி வாழணும் அப்படின்னா செல்லம் கொடுப்பது என்ன அப்படிங்கிற அளவுகோல் இன்று இருக்கிற பெற்றோர்களுக்கு அவர்களுடைய கையில் அந்த லகான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மாத்திரம்தான் இந்த ஆண்ட்ராய்டு அப்படிங்கிற அரக்கனிடமிருந்து இன்னைக்கு என்னென்ன சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், நான் விலாவரியாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சின்ன சின்ன குழந்தைகளை கூட அது பாதிக்கக்கூடிய வகையில் இன்னைக்கு சோசியல் மீடியா, ஆண்ட்ராய்டு ஃபோன் மூலமாக எல்லார் வீட்டுக்குள்ளேயும் ஒரு அரக்கனை போல உள்ள நுழைந்து ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. ஆக அவர்களை பத்திரமாக பாதுகாக்கணும்னா அந்த செல்ல, நான் ஒரு சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சியில் ஒரு விளம்பரம் பார்த்தேன். ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விளம்பரம், நீங்களும் நிறைய பார்த்துருப்பீங்க. ஒரு துணிக்கடை விளம்பரம். அந்த துணிக்கடை விளம்பரத்தில் ரெண்டு குட்டி பசங்க பேசிப்பானுங்க, ஒரு அஞ்சாவது படிக்கிற பசங்க. அப்போ அதில் ஒரு பையன் சொல்லுவான், எங்கள் அப்பா ரொம்ப சிறந்த அப்பாடா, எப்படிடா சொல்கிற அப்படின்னு அந்த இன்னொரு பையன் கேட்பான். அப்போ அந்த முதல் பையன் சொல்லுவான், நான் என்ன கேட்டாலும் எங்கள் அப்பா வாங்கி தந்துடுவார்ரா அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்கிறான். அந்த கடை விளம்பரம், அந்த பின்னால் அந்த கடை இருக்குது. அதாவது என்ன கேட்டாலும் வாங்கி தந்துடுவாரு அப்படின்னு சொல்கிறவரை வந்து அவன் சிறந்த அப்பாவா அந்த பையன் நினைக்கிறான் அப்படின்னு அந்த விளம்பரம் மக்களுக்கு சொல்லுது. ஒரு விளம்பரம் அப்படின்னாலே என்ன அப்படின்னா, மக்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கிறதோ அதை பிரதிபலிப்பது தான் விளம்பரம். விளம்பரம்ங்கிறது தனி கிடையாது. உங்களுக்கு லக்ஸு சோப்பு பிடிக்குது அப்படின்னா அதை ஐஸ்வர்யா ராய் போட்டால் தான் நீங்கள் குளிப்பீங்கன்னா ஐஸ்வர்யா ராய் குளிக்கிற மாதிரி தான் எடுத்து போடுவான். ஸோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை தான் விளம்பரம் சொல்லும். அப்படி சமூகத்தினுடைய பிரதிபலிப்பு தான் ஒரு விளம்பரம் தொலைக்காட்சிக்குள்ள வர்றது. அப்படி அந்த பையன் சொல்கிறான், எங்கள் அப்பா இருக்காரு, நான் எது கேட்டாலும் வாங்கி தருவாரா. அப்போ இன்னொரு பையன் விளையாண்டு இருந்த இன்னொரு பையன் சொல்லுவான், எங்கள் அப்பா இருக்கார்ல, நான் கேட்காமலே வாங்கி தருவாரா. அப்படியாடா அப்படின்னா, ஆமாம், இந்த கடைக்கு போனால் நான் கேட்காமலே எங்கள் அப்பா எந்த இதனா வாங்கி தருவார் அப்படி சொல்லி அந்த விளம்பரம் முடிஞ்சிருது. எனக்கு பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. இது எப்படி வந்து யார் சிறந்த தந்தையாக இருக்க முடியும், நாம் முதல்ல என்னவா இருக்கோம் அப்படி சொல்லி நானே என்னை வந்து எடை போட பார்க்க ஆரம்பித்தேன். நாம் என்ன தந்தையாக இருக்கோம்? நாம் வந்து என் பையன் எதை கேட்டாலும் வாங்கி தருகிற தகப்பனாக இருக்கிறேனா, இல்லை என் பையன் கேட்காமலே வாங்கி தர்ற தகப்பனாக இருக்கனா, எந்த தகப்பன் சிறந்த தகப்பன் அப்படின்னு தேடும்போது தான் எனக்குள்ளே ஒரு யோசனை பிறந்தது. எதை கேட்டாலும் வாங்கி தருகிற தந்தையும் சிறந்த தந்தையாக இருக்க முடியாது, கேட்காமலே வாங்கி தருகிற தந்தையும் சிறந்த தந்தையாக இருக்க முடியாது. இந்த இரண்டு வகை தந்தைமார்கள் தாய்மார்கள் தான் இன்றைக்கு சமூகத்தில் அதிகம். தங்கள் குழந்தை கனவில் நினைத்ததை கூட நிஜத்தில் கொண்டு வந்து கொடுத்து விட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உடைய பெற்றோர்கள் தான் அதிகம். எங்க அம்மா நம்ம அம்மா எல்லாம் வந்து நிலாவை காட்டி சோறு ஊட்டினார்கள். இன்று இருக்கிற அம்மா அப்பாக்கள் எப்படியாவது அந்த நிலாவை கொண்டு வந்து என் பையன்கிட்ட கொடுத்துட்டோம்னா எனக்கு போதும்பான்ற அளவிற்கு இன்னைக்கு செல்லம் அதிகமா இருக்கு. ஸோ இந்த இரண்டு தந்தைகளும் அல்ல, எதை கேட்டாலும் வாங்கி தருகிற தந்தையும் ஆபத்தானவர், எதை கேட்கா கேட்காதையெல்லாம் வாங்கி தருகிற தந்தையும் ஆபத்தானவர். தன் குழந்தைக்கு எது தேவையோ அதை வாங்கி தருகிற தந்தை தான், அதை வாங்கி கொடுக்க சொல்லுகிற அம்மா தான் மிகச்சிறந்த பெற்றோராக இருக்க முடியும். ஸோ அந்த பெற்றோராக வடிவமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு நிறைய இன்னைக்கு வசதி கட்டமைப்பு பெருகிருச்சு, நம்ம கையில் நிறைய காசு இருக்குது, எல்லாம் ஓகே, நிறைய பணம் இருக்குது, நல்ல பள்ளியில் படிக்க வைக்கிறோம், நல்ல எஜுகேஷன் நிறைய கொடுக்கணும்னு நினைக்கிறோம், அவங்கள கொண்டு போய் மிகப்பெரிய இடங்கள்ல சேர்க்கணும்னு நினைக்கிறோம். எல்லாமே ஒரு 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 கட்டமைப்புக்குள்ளே தான் இருக்கணும். முதல்ல நம்ம குழந்தைகளுக்குள்ள அவங்க மனசுக்குள்ள என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பெற்றோர்கள் கூட இருந்து புரிஞ்சுக்கணும்.